விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவையில் விவசாயிகள் காலவரையற்ற உண்ணாநிலையில் ஈடுபட்டுள்ளனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கர்நாடகா மாநிலம் தேவனஹள்ளி வரை 270 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கோவையிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் பதிக்கப்பட உள்ளது. இதற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து சூலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெள்ளியன்று நடைபெற்ற இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததை அடுத்து விவசாயிகள் போராட்டத்தை தீவிரப்படுத்த திட்டமிட்டுள்ளனர்.
எங்க நிலத்துக்குள்ள இருக்கிற பைப் லைனால நாங்க அங்க விவசாயம் பண்ண முடியல ஒண்ணு. ரெண்டாவது, எந்த அரசு வங்கியிலுமே எங்களுக்கு கடன் கொடுக்கவே இல்லை. நாங்க ஒரு கோழி பண்ணை வைக்கணும், ஒரு தறி வைக்கணும், ஒரு சிறு குறு தொழில் செஞ்சது ஆகணும். விவசாயத்தில் இருக்கிற வருமானத்தை மட்டுமே இன்னைக்கு வாழ முடியாது. அவ்வளவு கடுமையான நெருக்கடியில் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த நிலத்துக்கு நடுவில் இந்த பைப் லைன் போகுது. இந்த பக்கம் இருக்கிற நிலமும் வீணா கிடக்குது, அந்த பக்கம் இருக்கிற நிலம் வீணா கிடக்குது. அந்த நிலத்துல எந்த ஒரு மேம்பாடுமே செய்ய முடியல. பக்கத்து நிலம் பல கோடிக்கு விற்கிது. ஆனா இந்த நிலத்தை நாங்க கூட்டுறவு சங்கத்துல கூட அடமானம் போட்டு கடன் வாங்க முடியல. பயிர் கடனை தவிர விவசாயிகளுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆகவே நில உரிமை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, பறிக்கப்பட்டிருக்கிறது.
இத்திட்டத்தால் ஏராளமான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலை ஏற்படும் என அஞ்சுகின்றனர். எண்ணெய் குழாய் பதிப்பதால் நிலத்தடி நீர் மாசுபடும், விவசாய பயிர்கள் பாதிக்கப்படும், நிலத்தின் மதிப்பு குறையும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த திட்டத்திற்கு மாற்று வழி இருப்பதால் விளைநிலங்களை பாதிக்காத வகையில் சாலையோரம் குழாய்களை பதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். விவசாயிகளின் போராட்டம் காரணமாக சூலூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டு ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.